Radhika விட்ட சாபத்தில் மாட்டிக்கிட்ட பாக்கியா இனியா செஞ்ச காரியத்தினால கோபிக்கு கிடைத்த வெற்றி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Bakyalakshmi serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கான Bakyalakshmi சீரியலில் பாக்கியா பார்த்தீங்கன்னா என்னதான் மாமியாரோட குடும்பத்தை தன்னோட குடும்பமாக பார்த்து ஒவ்வொரு நல்லதையுமே செஞ்சாலும் கோபியை பொறுத்த வரைக்கும் பாக்கியா பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்காரி தான். அதனால தான் தன்னுடைய அம்மாவை வெளியே கூட்டிகிட்டு வந்த பாக்கியாவுக்கு கொஞ்சம் கூட நன்றி கடனே இல்லாமல் இப்போது பாக்கியாவே எதிர்த்து மோதுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா சமையல் போட்டியில் வந்துட்டு கலந்துக்கிறாரு. ஸோ அந்த வகையில் கோபி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஹோட்டல் செஃப் மூலியமாக சமையல் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. அதே மாதிரி பாக்கியா தன்னுடைய மாமியாரோட சேர்ந்து அதே நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்க. அங்கே வந்த கோபி அம்மா கிட்ட ஆசீர்வாதம் கேட்குறாரு. ஆனால் ஈஸ்வரி என்னோட பாக்கியா மட்டும் தான் இந்த போட்டியில் ஜெயிச்சு வெற்றி பெறுவா அப்படிங்கிற மாதிரியா கோபியை நோஸ் கட் பண்ணிடுறாங்க. இதை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி இப்போ பரபரப்பாக போயிட்டுருக்கிற நேரத்தில் இனியா அவங்களுடைய தோழியோட பிறந்தநாள் அப்படிங்கிற மாதிரியா அம்மா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸோட வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. போன இடத்துல எல்லாருமே டிஸ்கோ நடக்கிற இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போனதும் நடந்த ஒரு சின்ன கலவரத்தில் அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்துடுறாங்க. அப்போது இனியாவும் மாட்டிக்கிட்டதுனால போலீஸ் அங்கே இருந்த எல்லாரையுமே ஸ்டேஷனுக்கு கூட்டிக்கிட்டு போகிறாங்க. இது தெரியாத பாக்கியா இனியாவுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இனியா ஃபோன் பேச முடியாததுனால போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கும்படியான ஒரு சூழ்நிலை அமைய போகுது. அதுக்கப்புறமா இனியாவை தேடி ஒட்டுமொத்த குடும்பமுமே அலைய போகிறாங்க. இந்த டென்ஷனில் பாக்கியா பார்த்தீங்கன்னா சமையல் நிகழ்ச்சியில் கோட்டை விட போகிறாங்க. அதாவது ராதிகா சொன்ன மாதிரியா உங்கள் பொண்ணும் கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியா அலையும் போது தான் அந்த வேதனை உங்களுக்கு புரியும் அப்படிங்கிற மாதிரியா பார்த்தீங்கன்னா பாக்கியா மயுவை சாட்சி சொல்கிறதுக்காக கோர்ட்டுக்கு இழுத்துட்டு போன அந்த சம்பவம் குறித்து காட்டமாக பாக்கியா கிட்ட அவங்களுடைய கோவத்தை வெளிக்காட்டி சாபம் விட்டுருந்தாங்க. அப்படி ராதிகா சொன்ன வாய் முகூர்த்தம் இப்போ பலிச்சிருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அதன்படி இனியா விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பாக்கியா மாட்டிக்கிட்டாங்க. இதே மாதிரி ஏற்கனவே இனியா பன்னெண்டாம் வகுப்பு படிக்கும்போது இதே மாதிரியான ஒரு பிரச்சனை நடந்துச்சு. அப்போது பாக்கியா கோர்ட்டு கேஸுன்னு போக விடாமல் தடுத்து தன்னுடைய மகளை காப்பாற்றிட்டாங்க. ஆனால் ராதிகாவினுடைய வைத்தறிச்சல் படி இப்போ இனியா சிக்கிக்கிட்டாங்க. இதனால் பாக்கியாவால் தொடர்ந்து சமையல் நிகழ்ச்சியில் கவனம் செலுத்த முடியாமல் தவிக்க போகிறாங்க. இந்த கேப்பில் கோபி பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக சமையல் நிகழ்ச்சியில் வெற்றி பெறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சாக மொத்தத்தில் என்னதான் ராதிகா தவறாக இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்குறதுல மயுவை மிஞ்சிக்க முடியவே முடியாது. ஆனால் பாக்கியா பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த நல்லவளோட உருவமாக இருந்தாலும் இனியாவை பார்த்தீங்கன்னா நல்ல விதமாக வளர்க்குறதுல பாக்கியா ஆரம்பத்துலேருந்தே கோட்டை விட்டுட்டே இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இனியா அண்ட் மயுவினுடைய வளர்ப்பு குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. Because எப்போதுமே பார்த்தீங்கன்னா மயுவுக்கு வந்துட்டு ஒரு நல்ல சப்போர்ட் மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ ராதிகா அவங்களுடைய கேரக்டர் என்னவோ சரியில்லை அப்படின்னா கூட தன்னுடைய மகளை அவங்க நல்லா வளர்த்துருக்குறாங்க. பட் இனியா அப்படி கிடையாது. ஸோ இனியாவை விட மயு ஆயிரம் மடங்கு பெட்டர், நல்ல பொண்ணு அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள்கிட்ட ஆரம்பத்துல இருந்தே இருந்துட்டு வருது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.